Dinamalar Anmeegam channel நேயர்களுக்கு எனது அன்பு வணக்கம். சிறப்பு நேர்காணல் பகுதி சாத்திரம் தெளிவோம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். மாத்வ சம்பிரதாயத்தை பற்றி நமக்கு விளக்குவதற்காக நம்முடன் இணைந்திருப்பவர் திரு சதீஷ் விட்டல் அவர்கள். அவர்களுக்கு என்னுடைய வணக்கம். மாத்வ சம்பிரதாயம் பற்றி பேசிகிட்டு இருக்கும்போது முக்கியமான ஒரு கோவில் அப்படின்னா udupi கிருஷ்ணர் கோவில். இது ஏன் வந்து சம்பிரதாயத்தில் வந்து ரொம்ப ஒரு முக்கியமான இடத்துல வந்து இருக்குது, அதை பற்றி கொஞ்சம் விளக்கணும்.
நம்ம முன்னாடி பேசினோம் அவருக்கு எப்படி அது கிடைச்சது அப்படின்னு சொல்லிட்டு.
ம் ஆமாம்.
ஸோ அவர் அதை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு அவர் அதை பூஜை பண்ணிகிட்டு இருக்காரு.
ம்
அதுக்கப்புறம் என்ன பண்ணுறாரு அப்படின்னா அஷ்ட மடங்களை நிறுவுறார். அது நீ இன்றைக்கி udupiக்கு போனீங்கன்னா udupiயை சுற்றி எட்டு மடம் இருக்கும்.
ஓ,
அந்த எட்டு மடத்தில் இருக்கிற சன்னியாசிகள் தான் அதுக்கு பூஜை பண்ண முடியும்.
அவர்களை தவிர்த்து வேறு யாரும் பண்ண முடியாது.
யாருமே பூஜை பண்ண முடியாது. பிரம்மச்சாரிகளாக தான் இருக்கணும்.
ஓ, அப்படி ஒரு கட்டுப்பாடு இருக்குது.
ஆமாம், டூ இயர்ஸுக்கு ஒரு தடவை மாறும்,
ம் ரொட்டேஷன். ஆ
ரொட்டேஷனில் வரும். ஸோ இவங்க போகணும். ஸோ அதனால் அதோட சாநித்தியம் அதிகம் ஒன்று.
ம்
செகண்ட் வந்து அவரே தன்னுடைய கைப்பட அதை பூஜை பண்ணியிருக்கார் அப்படின்றதுனால எல்லாருக்குமே அது வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். பாலகிருஷ்ணன் அப்படின்றதுனால இன்னும் பிரேமை அதிகமாக இருக்கும்.
ஆமாம், எப்பயுமே குழந்தை கிருஷ்ணருக்கு வந்து ஒரு பெரிய நிறைய ஃபேன்ஸ் உண்டு, பக்தர்கள் உண்டு.
ஆமாம், அதுவும் இல்லாமல் நீங்கள் முன்னாடி போயிருந்தீங்கன்னா பாரு, நீங்கள் டேரெக்டாக தரிசனம் பண்ண முடியாது.
ஆமாம். ம்
அந்த துவாரம் வழியாக தான் அவரை பார்க்க முடியும்.
ஓஹோ, நேரடியாக.
நேரடியாக நீங்கள் பார்க்க முடியாது. நீங்கள் கோயிலுக்குள்ளே போனீங்கன்னா ஒரு விண்டோ மாதிரி இருக்கும், நவ துவாரம் மாதிரி இருக்கும்.
ம்
அந்த துவாரம் வழியாக நீங்கள் உள்ளே பார்க்க முடியும். நான் அதை ரஃப்பாக எப்படி எடுத்திருப்பேன்னா, சரீரத்துக்கு உள்ளே நீங்கள் பார்க்கணும் அப்படின்னு நான் நினச்சிப்பேன்.
ஓ,
இது என்னுடைய தாட் ப்ராசஸ். ஏன்னா வெளிப்படையாக இல்லாமல் உங்களுக்குள்ளேயே அவன் இருக்கிறதுனால you have to dwell deep in yourself to see him அப்படின்ற அப்படின்னு ஆச்சாரியர் பண்ணி வச்சாரான்னு எனக்கு தோணிட்டு இருக்கும்.
ரைட் ரைட் ரைட். இப்போது ம madhwacharya பற்றி பேசும்போது நான் நான் கேள்விப்பட்ட ஒரு விஷயம் என்னென்னா, மகாபாரத தாத்பர்ய நிர்ணயம் அப்படின்னு சொல்லி ஒரு நூல் வந்து எழுதியிருக்கதா சொன்னாங்க.
நிர்ணயம்
நான் கூட சில ரெஃபரன்ஸ்லாம் தேடும்போது ரொம்ப ஒரு ஆத்தென்டிக்கான சோர்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இந்த நூல் ஏன் முக்கியத்துவம் பெறுது, இதில் என்ன சொல்லியிருக்காரு?
ரொம்ப முக்கியமான ஒரு நூல் ஆக்சுவலி அது.
ஆ
ஆக்சுவலி தமிழில் வந்து அது அன்ஃபார்ச்சுனேட்லி குரோம்பேட்டை ஸ்ரீதரன் சொல்லிட்டு அது பிரிண்ட்ஸ் கிடைக்க மாட்டேங்கிறது.
ஓ, சரி.
He wrote completely. எல்லா விஷயத்துக்குமான ரெஃபரன்சஸ் ஆன்சர்ஸ் அங்கே இருந்துக்கிட்டே இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், நம்ம பேசும்பொழுது பு புத்த அவதாரம் அப்படின்னு புத்தர் வந்து விஷ்ணு நம்ம பேசுவோம் இல்லையா, அதோட ரெஃபரன்ஸ் கூட அதில் இருக்கும்.
ம் ஆமாம் ஆமாம். ஓ,
எந்த புத்தர்னு அவர் சொல்கிறாரு, ஏன் சொல்கிறாரு, எதை எதை வச்சு சொல்கிறாரு அப்படின்றதுக்கான ஆன்சர்ஸ் வந்து அதில் இருக்கும்.
ம்
பேர் தான் மகாபாரதம், எல்லாமே உள்ள அதில் வரும். ராமாயணத்துக்கான ரெஃபரன்சஸ் உள்ளே வரும்.
ம்
One of the best books that you can refer to read about it. அதில் வந்து பல குழப்பங்களுக்கான விடைகளையும் அது கொடுக்கும்.
ஓகே. இருக்கும். ஓ.
ஏன் இப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா அதுக்கான ஆன்சர் அதில் இருக்கும். ஸோ அதை வந்து ஆச்சாரியார் ரொம்ப அழகாக நம்மளை மாதிரி யாராவது பின்னாடி கேள்வி கேட்பாங்கன்னு தெரிஞ்சே பண்ண மாதிரி எனக்கு தோணும்.
ம். ஓ.
பல வால்யூம்ஸில் அது வரும் ஆக்சுவலி.
Right right. இப்போது madhwacharya வந்து பொதுவாக நம்ம பார்த்தீங்கன்னா அந்த மூன்று சமயங்களுமே அத்வைதம், துவைதம், விசிஷ்டாத்வைதம் மூணு ஆச்சாரியர்களுமே வந்து பிரஸ்தானத்ரயம் அப்படிங்கிற விஷயத்தை எடுத்துக்கொண்டு அதற்கு தான் வந்து பாஷ்யம் பண்ணியிருப்பாங்க. madhwacharya அதை எப்படி பண்ணுறார்? அவருடைய நூல்கள்.
madhwacharya எழுதிய நூல்களை வந்து சர்வமூல கிரந்தம் அப்படின்னு நாங்கள் சொல்லுவோம்.
ஓ. ம்.
முப்பத்தி ஆறு நூல்கள் இருக்குது.
மொத்தம். ம்.
முப்பத்தாறு. It refers to everything. Upanishad Bhashyam, Gita பாஷ்யம், எல்லாத்துக்கான பாஷ்யம்,
ம். பிரம்மசூத்திரம்.
பிரம்மசூத்திர பாஷ்யம், எல்லாத்துக்கான பாஷ்யமும் இருக்குது.
ம்.
அந்த பாஷ்யத்தை நான் சொல்லிட்டு இருந்தேன், இல்லை டீக்கியாக எழுதுனது, கமெண்ட்ரியாக எழுதுனது சொல்லிட்டு முப்பத்தாறு நூல்கள் இருக்குது.
ஆமாம்.
He has covered almost everything in that. அந்த தேர்ட்டி சிக்ஸ் தான் the crux of what runs the philosophy. So அது எல்லாத்துக்கும் கிளியராகவே அவர் எழுதி பண்ணி வச்சுட்டு தான் போயிருக்கார் ஆக்சுவலி.
ம். போயிருக்காரு. Right right. இப்போது இந்த நூல்களுக்கெல்லாம் வந்து உரை நூல்கள் எழுதியிருக்காங்க இல்லையா? அதுவும் வந்து சம்ஸ்கிருதத்தை தான் இருக்கா இல்லை?
ஆமாம், அது சமஸ்கிருதத்தில் தான் இருக்குது.
ஓகே ஓகே.
ஏன்னா Sanskritam was the lingua for the religion at that point of time.
ம். ஆமாம். ம்.
Tikacharya நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் சமஸ்கிருதத்தில் தான் இருக்கும். அதில் வந்து அதுக்கு மேலே வந்து ராகவேந்திரன் எழுதியிருக்காரு, அவரும் சமஸ்கிருதத்தில் எழுதியிருக்காரு ஆக்சுவலி.
ம். ஓகே.
ஸோ அது சம்ஸ்கிருத். பட் இப்போலாம் டிரான்ஸ்லேஷன்ஸ் கிடைக்கிது.
கிடைக்குது.
பட் நம்மளுக்கு உண்மையாகவே அங்கே என்ன சொல்லியிருக்காங்கன்னு தெரியணும், நம்ம சன்ஸ்கிருத் படித்தா தான் தெரியும்.
ம். படிக்கிறோம். அப்போ சம்ஸ்கிருதம் தெரியாமல் மாத்வ சமயத்தின் நூல்களை வந்து படிக்க வாய்ப்பில்லை,
அந்த சோர்ஸில் படிக்க வாய்ப்பு கிடையாது.
சோர்ஸ் படிக்க வாய்ப்பில்லை.
இப்போது கன்னடம் தெரியாமல் அந்த பா தாசர் பதங்கள் நம்மளுக்கு புரியாதுன்ற மாதிரி தான் இதுவும் ஆக்சுவலி.
ம். அந்த மாதிரி. Right right. இப்போது இங்கே தமிழில் பார்த்தீங்கன்னா ஆழ்வார்களுடைய பாடல்களுக்கெலாம் வந்து உரை எழுதும்போது பாசுரங்களுக்கு மணிப்பிரவாளமாக வந்து எழுதியிருப்பாங்க. அந்த மாதிரி ஏதாவது அங்கே லாங்குவேஜ் உண்டா?
கன்னடத்தில் எழுதியிருக்க வாய்ப்புகள் இருக்குது.
ஆஹா. ரைட்.
தமிழ்லையோ இல்லை வேறு லாங்குவேஜ்லேயோ இருக்கிற மாதிரி எனக்கு எனக்கு தெரியல.
ம். தெரியல. ஓகே okay.
But நிச்சயமாக கன்னடத்தில் இருக்கும்.
Right right. Okay.
அது நமக்கு நம்ம கன்னடம் படிக்க தெரியாதுன்றதுனால அந்த அக்சசிபிலிட்டி நம்மளுக்கு ஆஸ் ஆஃப் நோ இல்லை.
ம். Right right. இப்போது madhwacharya வந்து அத்வைத்தத்தையும் மறுக்கிறார், விசிஷ்டாத்வைத்தத்தையும் மறுக்கிறார் இல்லையா?
அத்வாச்ச அத்வைத்தத்தை மறுக்கிறார், விசிஷ்ட அத்வைத்தத்தை மறுக்கலை, டிஃபர் ஆகிறார் டிஃபர் ஆகிறார்.
மறுக்கிறார். ஆ. ஓ, டிஃபர் ஆகிறார். ஓகே.
சி சில விஷயங்கள்ல அவர் வந்து ஒத்துக்கிறார், சில விஷயங்கள்ல அவர் மாறுபடுறார்.
ம்.
ஸோ
ம்.
It's like ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு இது மாதிரி தான் போயிட்டு இருக்கு. ஆனால் அத்வைத்தத்தை சுத்தமாகவே மறுக்கிறார் அவர், சுத்தமாக மறுக்கிறார்.
ஓகே. சுத்தமாக மறுக்கிறார். ஓகே.
கண்டனவாதம் எல்லாமே எழுதியிருக்கார் அவர் ஆக்சுவலி.
ம்.
ஸோ இதுதான் டிஃப்ரென்ஸ். என்னென்னா இந்த துவைத்தம்ன்றத ஒரு கான்செப்டை வந்து ச இந்த ஜீவாத்மா பரமாத்மா வந்து டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் அப்படின்றத வந்து அவர் விட்டு கொடுக்கறதே கிடையாது. வசிஷ்டாத்வைதத்தில் அது கொஞ்சம் டிஃபர் ஆகும், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ம். ஆமாம்.
ஏன்னா நான் வந்து மோட்சம் எப்படி கிடைக்கும்னா இறைவனோட போய் நம்ம சேர்ந்துருவோம் அப்படின்ற மாதிரியான கான்செப்ட்லாம் பெருமாளை சேர்ந்துருவோம்னு இவர் வந்து அப்படி சொல்ல மாட்டார்.
ம்.
நீ உனக்கு மோட்சம் கூட கிடைச்சாலும் நீ வந்து you will be serving the Lord in in with your own identity அப்படின்ற மாதிரி தான் சொல்லுவார்.
ம்.
அந்த ஜீவாத்மா பரமாத்மா போய் சேர்ற மாதிரியெல்லாம் அவர் வந்து சொல்ல மாட்டார்.
ம்
He says he is independent, right?
Right.
அதனால் அதை வந்து அவர் மெயின்டைன் பண்ணிகிட்டே தான் இருப்பார்.
அதாவது இந்த ஐக்கியம் அப்படிங்கிற விஷயத்த ஏற்றுக்கலை.
இப்போது இப்போது நம்ம வந்து இந்தியாவோட பாப்புலேஷன் என்ன அப்படின்னு சொன்னால் நம்ம நூற்றி ஐம்பது கோடின்னு சொல்லுவோம்.
ஆமாம்,
ஆனால் நூற்றி ஐம்பது கோடி கரெக்ட் கிடையாது. ஒவ்வொரு செகண்ட்லேயும் இன்க்ரீஸ் ஆகியிருக்காங்க.
ஒரு தோராயமாக இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் இருக்கும்.
So one forty is an approximation தான், சரியா? அவருடைய கான்செப்ட் வந்து இதுதான்.
ம்
You reaching the God is like approximation தான். There is always a difference.
Right.
So இதை வந்து அவர் மெயின்டைன் பண்ணிகிட்டே இருப்பார், அவ்வளோதான். ஏன்னா going and reaching the God அப்படின்ற போது அவர் கிட்டத்தட்ட நம்ம ஒரு ஒரு ஷேட் ஆஃப் அத்வைதம் வந்துடும்.
ம் ம்
அதனால் அது he is very clear about this. You are you, he is he, that's it.
right.
You will have your own identity irrespective of whatever happens to you.
Okay.
Even soul லிபரேஷன்லேயும் அது அப்படி தான் நடக்கும்.
ம் அதுதான் அதான் ரைட். ஓகே. துவைதத்துடைய கான்செப்டே இதுதான் அப்படின்னு சொல்லலாம்.
ஆமாம் ஆமாம்.
Right right. Okay. இப்போது துவைதம் அப்படிங்கிறதும் மாத்வம் அப்படிங்கிறதும் ஒரே பேர் தானா? ஒரே இதுதான், ஒரே கான்செப்டை குறிக்கிறது தானா?
துவைத்தம் வந்து டுவாலிட்டி.
ஆ ஓகே, அதுதான்
மாதவம் சொல்கிறது அதை தான். மாதவம் ஏன் சொல்கிறோன்னா அவர் ஆச்சாரியார் பேர் மதுவாச்சாரியான்றதுனால அதை நம்ம அப்படியே ஈஸியாக ரெஃபர் பண்ணிக்கிறோம்.
அந்த பேர்லேயே நம்ம அழைக்கிறோம். ஓகே. மாத்வர்கள் அப்படின்னு சொல்லும்போது என்ன ஐடென்டிட்டி மாத்வர் அப்படின்னு சொன்னால் எப்படி? க இப்போது வைஷ்ணவர் அப்படின்னா அவர் வந்து திருமண் காப்பு நெற்றியில் வந்து அணிந்திருப்பார். சைவர் அப்படின்னா பஸ்மதாரணம் பண்ணியிருப்பார். அதை வச்சு நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிடுறோம். மாத்வர்களுக்கான தனி ஐடென்டிட்டி.
நிச்சயமாக உண்டு.
ம் ஆ ம்
பூஜை பண்ணுறவங்களுக்கு, நித்திய பூஜை பண்ணுறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா கோபி சந்தனம், கோபி சந்தனம், பன்னீர் திருமண் அப்படின்னு சொல்லுவோம்.
கோபிச்சந்திரம். ஆ ம் ஓ ஆமாம், வைஷ்ணவத்துலேயும் அதே மாதிரி.
பன்னெண்டு நம்மளும் பன்னெண்டு போடுவோம். அது இல்லாமல் எங்களுக்கு வந்து சங்கு சக்கர கதா ஹஸ்த நாராயண அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சு முதிரை இருக்கும்.
ம் ஓ
அதை நம்ம வந்து வச்சுக்கணும்.
ரைட். ம் ம்
அதுக்கப்புறம் கறி, அந்த சுவாமிக்கு கொடுப்போம் இல்லையா, அந்த அந்த நறுமண திரவியம்லாம் காமிக்கும்போது அந்த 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 கறியை எடுத்து இப்போ பார்த்தீங்கன்னா அது.
ஆமாம். ம் ம் நெற்றியில். ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் அங்காரம், அங்கார அக்ஷதை அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஸோ இதை வந்து இன்னொன்று வந்து வாழைப்பூ எரிச்சி பண்ணுறது, அது வந்து நம்ம மடத்தில் சாப்பா போஜனம் முடித்தோன்னு அவங்க கொடுப்பாங்க, அதை வச்சு முடிச்சுக்கிறது.
ம்
ஸோ இங்கே நேரடியாக இருக்கிற இந்த கருப்பு கோடு ஒரு மாதவன் என்பதை சொல்லும்
மாத்வர் அப்படிங்கிறத காமிச்சோம். புற அடையாளங்கள் அப்படின்னா இது.
அப்படின்னா. ஆமாம், இந்த சங்கு சக்கரம் இது இது என்ன அப்படின்னா ரொம்ப சின்ன கான்செப்ட் தான்.
ஆமாம். ரைட் ரைட்.
எல்லா அவயங்களிலும் நாராயணன் இருக்கணும் அப்படிங்கும்போது நம்ம ரொம்ப தாட்ஃபுல்லாக இருப்போம் அப்படின்றது ஐடியா தான்.
ஆமாம். Right. Okay. இப்போ மாத்வ சம்பிரதாயத்தினர் முக்கியமாக பின்பற்றக்கூடிய விழாக்கள், விரதங்கள் இதெல்லாம் என்னென்ன?
ஏகாதசி விரதம் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
ஆ ம்
அது எவ்வளோ பெரிய முக்கியம் அப்படின்னா, ஏகாதசி அன்றைக்கி யாராவது உங்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா சாப்பிட்றீங்களா கேட்குறதே பாவம் அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ, அந்தளவுக்கு ஸ்ட்ரிக்ட்.
அந்த அளவுக்கு ரொம்ப முக்கியம் ஏகாதசி விரதம்.
ம்
ஸோ அது அது இல்லாமல் உங்களுக்கு மித்த எல்லா வைஷ்ணவ பண்டிகைகளுக்கும் வந்துடும்.
ம்.
அது அது இல்லாமல் நம்ம ஆச்சாரியார்களுடைய ஆராதனை தினம் வந்து ரொம்ப முக்கியம்.
ஆராதனை. ம்ஹ்ம்.
ராகவேந்திர ஆராதனைன்னு வரும், அது ரொம்ப முக்கியம்.
அது எப்படி ஜென்ம நட்சத்திரத்தன்னைக்கா இல்லை
இல்லை அவர் வந்து என்றைக்கு ஜீவசமாதி அடைஞ்சாரோ அது ஆராதனையாக இருக்கும் அந்த நாள்.
அந்த நாள்? ஓகே.
அந்த நாள் மாத்வர் கூட பார்த்தீங்கன்னா மாத்வ நவமி, மத்வ ஜெயந்தின்னு வரும்.
ஆ. ம்.
மத்வ நவமி வந்து அவர் பத்ரிகாசிரமம் போன நாள், அதுதான் ரொம்ப முக்கியம், லிபரேஷன்.
ஓஹோ! லிபரேஷன். ரைட்.
ஸோ அந்த டே தான் ரொம்ப முக்கியம். ஸோ மத்வர் மத்வ நவமி ரொம்ப முக்கியம். அது இல்லாமல் ஒவ்வொரு ஆச்சாரியர்களுடைய ஆதார ஆராதனை நாட்கள் ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி மற்ற இல்லாமல் எல்லா வைஷ்ணவ பண்டிகைகளும் முக்கியமாக தான் இருக்கும்.
ம். முக்கியம். ஓகே. இப் ம்.
அப்புறம் இந்த துவாதசி பண்டிகைகள், இந்த கார்த்திகை மாதம் வர துவாதசி ரொம்ப முக்கியம்.
ம்.
அது வந்து துளசி விவாகம்னு சொல்லுவாங்க.
ஓ!
அது அது மதுவருடைய முக்கியமான பண்டிகையாக இருக்கும்.
ஆமா. ஆ.
ஸோ அது இல்லாமல் அப்புறம் தனுர் மாதம், மார்கழி மாதம் நம்மளுக்கே தெரியும்.
ரைட். மார்கழி.
ஸோ அதுவும் அப்படி தான்.
ஆமா. ம்.
ச அப்புறம் வந்து சாத்துர்மாசியம் ரொம்ப முக்கியம்.
ம்.
சாத்துர்மாசியத்தில் வந்து பல மடங்களை சேர்ந்த மடாதிபதிகள் ஒரு இடத்துல வந்து ஸ்டே பண்ணிடுவாங்க. So we go there and listen to pravachanams and all that kind of stuff. So அது ரொம்ப முக்கியமாக இருக்கும்.
Right, right. இப்போது ஸ்ரீ வைஷ்ணவத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஆழ்வார்கள், பிரபந்தங்கள் இதையெல்லாம் வந்து டெய்லி பாடணும் அப்படிங்கிற ஒரு வழக்கமே வந்து, அதாவது டெய்லி திருவாராதனத்தின் போது பாட வேண்டியவை அப்படின்னு சொல்லி ஒரு லிஸ்ட்டு மாதிரி வந்து வச்சுருக்கோம். அந்த மாதிரி மாத்வத்தில்.
நிச்சயமாக உண்டு.
ம்.
துவாதச சோஸ்திரம் சொல்லுவாங்க.
ஓகே. ஆ.
நீங்கள் மடத்தில் போய் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு தெரியும், சாப்பிடும்போது சொல்லுவாங்க.
ம்.
ஏன்னா பிரசாதம் நடக்கும்போது அது சொல்லுவாங்க சொல்லுவாங்க.
சொல்லணும். ஓ!
அது இல்லாமல் ஹரிவாயு ஸ்துதின்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான சோஸ்திரம் இருக்குது ஆக்சுவலி. அது வந்து madhwacharya சிஷ்யர் பண்ணது.
ம்.
அதுக்கு எடுத்து கொடுத்தது வந்து மத்வர். நகஸ்துதின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்தது.
ம்ஹ்ம்.
அது வந்து கிட்டத்தட்ட வேதத்துக்கு ஒப்பாக. அதை வந்து நம்ம சும்மா யார்கிட்டையும் வாங்க முடியாது. அதை வந்து ப்ராப்பராகவே நம்ம வந்து ஒரு குரு கிட்ட போய் கற்றுக்கக்கூடியது.
படிக்கணும். ஓகே.
ஸோ அது மிக பலன் தரக்கூடியது. இப்போ நீங்கள் நங்கநல்லூர் ராக மடத்து நங்க ராகவேந்திர ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போனீங்கன்னா அங்கே ஒரு கார்னரில் வந்து madhwas உட்காந்து அதை பாடி பாடிக்கிட்டே வந்து இது பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
ம்.
த்ரெட்ஸ் கட்டி அதை கொடுப்பாங்க.
ஓ!
ஸோ அது முக்கியமாக கருதப்படுகிறது. லக்ஷ்மி சோபனை வந்து கல்யாணத்தில் பாடுவாங்க, லக்ஷ்மி இருக்கிறதுனால.
ம்ஹ்ம்.
ஸோ இந்த மாதிரியான அதுவும் இல்லாமல் தாசர் பதங்கள் தான்.
ஆமா, ஆமா. ம். ஆமா.
தாசர் பதங்கள் வந்து என்னுடைய பாட்டிமார்கள் ரெண்டு அப்பா சைடும் சரி அம்மா சைடு அந்த காலத்தில் வந்து எல்லாருமே பாடுவாங்க.
ம்.
எல்லா பாடலும் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அதுவே வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பாட தூங்க வைக்கும்பொழுது இல்லை பூஜை நடக்கும்பொழுது எக்ஸட்ரா யாராவது பாடிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ பாட்டு ரொம்ப முக்கியம். ஒன்று, நீங்கள் மடத்தில் போய் நீங்கள் சாப்பிடும்பொழுது சாப்பிடும்பொழுதே பாடுவாங்க.
ஓ! ம்.
ஸோ இந்த எல்லாமே வந்து ஒரு ஒரு சங்கீதமய பிதாமகர் அங்கே இருக்கிறதுனால ஸோ சங்கீதமயமாகவே இருக்கும் ஆக்சுவலி.
ஆமா, ஆமா. Super, super, super. இல்லை, இன்னொரு ஒரு முக்கியமாக ஆ ஆஞ்சநேயர் பற்றி சொன்னதுமே, மாத்வர்கள் பொதுவாக இப்போ ஸ்ரீ வைஷ்ணவத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு ரொம்ப முக்கியத்துவம் உண்டு, சிறிய திருவடி அப்படின்னு சொல்கிறது உண்டு. பட் மாத்வர்கள் ரொம்ப அதீத முக்கியத்துவம் கொடுக்குறதா நான் பார்க்குறேன். இப்போ கூட பார்த்தசாரதி பெருமாள் கோயிலில் கூட ஒரு தனியாக ஒரு தூணில் ஒரு ஆஞ்சநேயர் இருப்பார். அங்கே பூஜை பண்ணுறது கூட மாத்வர் தான் வந்து நான் பார்த்துருக்கேன்.
ஆமாம்,
ஆஞ்சநேயர் வந்து ஏன் முக்கியம்?
முக்கிய பிராணதேவர்.
ஓ! வாயு அந்த ரைட், ரைட்.
கரெக்டு, வாயுடைய இது நீட்சியாக இருக்கக்கூடியவர்.
ஆ.
ஸோ முக்கிய பிராணதேவர்.
ம்ஹ்ம்.
ஸோ அதனால் வந்து
ம். இது நான் கேள்விப்பட்டேன். ஆ எழுபத்தி ரெண்டு ஆஞ்சநேயர்கள் வந்து ஆ more than that.
மோர் தென் தட்டில் more than that seven hundred something,
Okay. Seven and okay number தப்பா சொல்லிட்டேன் போல.
seven hundred thirty two நான் நினைக்கிறேன். வியாச தீர்த்தர் வந்து பண்ணது.
ஓகே. வியாச தீர்த்தர் பிரதிஷ்டை பண்ணார் அப்படின்னு சொல்லி.
அது ஒரே மாதிரியான லட்சணங்களோடு இருக்கும், சௌகந்திகா வச்சுட்டு இருக்கும்.
ஆஹா.
ஸோ சில சில சமயங்களில் வந்து நமக்கு சில விதமான மூர்த்தங்கள் தேவைப்படுகிறது.
ம்.
ஏன்னா அந்த காலத்தில் வந்து மிலேச்சர்களுடைய அட்ட இருந்திருக்கலாம்.
ஆமா. ம். படையெடுப்புகள் ஜாஸ்தி.
ஸோ மக்கள் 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 மத்தியில் வந்து ஒரு வீரத்தை கொண்டு வர்றதுக்காக, பாதுகாப்புக்காக.
ஆமா. ம். ம். ஒரு பாதுகாப்பு. ம்.
ஸோ அந்த லட்சணம் தானே. ஸோ அதனால் வந்து இந்த உபாசனா மூர்த்தியாக அவங்க ரொம்ப ஸ்ப்ரெட் பண்ணியிருக்கலாம் அப்படின்றது என்னுடைய நம்பிக்கை.
ஆமா.
ஆக்சுவலி ஆஞ்சநேயர் தாண்டி எதுவும் கிடையாதுன்னு நம்ம சொல்ல முடியும்.
ரைட். ஆ. ஆ.
ஏன்னா அவர் மூலியமாக தான் நம்ம ராமனை பண்ண முடியுன்றதுனால.
ம்ஹ்ம். ஆமாம்.
ஸோ அதனால் அவங்க அதை பண்ணியிருப்பாங்க அப்படின்னு.
ம்.
இப்போ கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா சவுத்தில் கூட நம்ம நிறைய இடத்துல அந்த வியாசராஜ ஆஞ்சநேயர்னு நாங்கள் சொல்லுவோம்.
ம்.
அதை அதை பார்க்க முடியும். நிறைய
ம்ஹ்ம். தமிழ்நாட்டுல ஏதாவது முக்கியமா ஆ.
நிறைய இருக்குது. நம்ம கிண்டிலே இருக்குது. கிண்டியில் ஒரு கோயில் இருக்குது வீராஞ்சநேயர்னு சொல்லிட்டு.
கிண்டிலேயே? ஓஹோ!
அங்கே போனீங்கன்னா வியாசராஜ ஆஞ்சநேயர் பார்க்கலாம். பல இடங்களில் பார்க்கலாம். ஆக்சுவலி நீங்கள்
ம்ஹ்ம். பொதுவா நான் பார்த்த வரைக்குமே அது அஞ்சலி ஹஸ்தத்துல இருக்க மாட்டார். இப்படி இருக்க மாட்டார்.
இருக்க மாட்டார்.
இப்படி ஒரு கையை தூக்கியபடி வித்தியாசம் வால் தூக்கியபடி இருக்கும்.
ஆமாம் ஆமாம், வால் தூக்கின்னு இருப்பார்.
ஓ! அது ஒரு லட்சணம்.
ஆமாம், அது ஒரு லட்சணம்.
Right, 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 right. Okay, okay, okay. இன்னும் மாத்வ சம்பிரதாயத்தை பற்றி இன்னும் சில விஷயங்கள் நாம் அடுத்தடுத்து தொடர்ந்து நம்ம வந்து பேசுவோம். அதுவரை நன்றி, வணக்கம்.